அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக நம்ம போடுற கண்டென்ட்டுக்கு நல்ல ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இது மாதிரி உங்கள் ஆதரவு என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். முடிந்தவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மித்தவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், மித்த எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிவோஷனல் கண்டென்ட் வந்து மித்த எல்லாருக்குமே வந்து போய் சேரணும். அதுபோக ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ ஒதுக்கி பார்க்குற மூலமாக நம்ம வாழ்க்கையில் செஞ்ச பாவங்கள் குறையும்னு சொன்னால் நம்ப முடியுமா? அது என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அதுபோக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலியோட பெருமையான நெல்லையப்பர் கோயிலோட ஆணி பெருந்திருவிழா ஸ்டார்ட் ஆகிட்டுங்க. என்றைக்குன்னா நம்ம ஜூன் முப்பதாம் தேதி மிக பிரம்மாண்டமாக கொடியேற்றத்துடன் துவங்கியிருக்கு. வர எட்டு நாளுமே வந்து சுவாமி அம்பாள் திருவீதி உலாவில் காட்சி தர இருக்கிறாங்க. ஜூலை எட்டாம் தேதி நமக்கு தேரோட்டம் நடைபெறுது. இதனால் நம்ம திருநெல்வேலி ஜில்லாவே வந்து இந்த ஒன்பது நாளைக்கு களை கட்டுதுங்க. இந்த தேரோட்டத்தில் ஒரு பகுதியாக வந்து தேரோட்ட பணிகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வந்து ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து பல பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே வந்து இயக்கத்தை பற்றி நல்ல அபிப்பிராயம் மக்கள் இடத்துல இருக்குது. அவங்க என்னென்ன பண்ணுறாங்கிறத ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இந்த தேரோட்ட பணிகள் நம்ம என்ன பண்ணுறோங்கிறத இப்போ பார்ப்போம். முதலாவதாக வந்து இந்த ப ஆலய பாதுகாப்பு சார்பாக வந்து ஜூலை எட்டாம் தேதி தேரோட்டத்துக்கு முந்தின நாள்ல இருந்து காலணி பாதுகாப்பு மையம் நம்ம கோயில் வாசல் கிட்ட போட்டிருக்காங்க. நம்ம பக்தர்களாகிய நம்ம வந்து இதை பயன்படுத்தி நம்ம இது எங்கேயுமே குப்பையாகாமல் நம்ம செருப்புகளை துளைக்காமல் இருக்க நீ நம்ம தான் பாதுகா பார்த்துக்கணும். அதுபோக அடுத்த நிகழ்வாக வந்து கொடியேறினதுக்கு அப்புறமான இந்த எட்டு நாள்லையுமே வந்து சுவாமி அம்பாள் சப்பரம் வெளியே கிளம்பும்போது பின்னாடியே வந்து திருவீதி பாராயணம் பண்ணுறாங்க. திருமுறை, தேவாரம் என பல பக்தி பாடல்களை வந்து பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு நாளைக்கு எட்டு திருமுறை என்ற இதில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஏழாம் நாள் வந்து ஆயிரம் தொண்டர்கள் கலந்து திருவீதி பாராயணம் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து நம்மளோட சப்போர்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். திருநெல்வேலியில் உள்ள மக்கள் அனைவரும் வந்து இந்த பாராயணத்தை கலந்துக்கிட்டு முடிந்த அளவு நம்ம சிவன் பெருமானோட அருளை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மூன்றாவது பணியாக வந்து என்னென்னா, தேரோட்டத்துக்கு வந்து இவங்க அன்னதானம் போடுறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, ஹிந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கிளை கமிட்டி மற்றும் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கைங்கரிய ட்ரஸ்ட் அமைப்பும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து எங்கே போடுறாங்கன்னா, லிட்டில் ஃப்ளவர் பள்ளி மைதானம் இருக்குல்ல நம்ம பாரதியார் தெருவில் வந்து தேரோட்டம் அன்னைக்கு ஜூலை எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த அன்னதானம் நடைபெறுது. எத்தனை பேருக்கு போடுறாங்கன்னா எண்பதாயிரம் பேருக்கு போடுறாங்க. இந்த மகா அன்னதானம் வந்து வருஷ வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷ வருஷமே வந்து இவங்க ஒவ்வொரு இலக்கை வந்து பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுபோக இந்த அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நம்மகிட்ட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பான்சர்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா அந்த லிஸ்ட்டில் உள்ள பொருட்களை வந்து இவங்களுக்கு வாங்கி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நம்மளும் இந்த அன்னதானத்தை கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அன்னதானத்துக்கு வர இயலாதவங்க வந்து பொருட்கள் மூலமாகவும் அன்னதானம் பண்ணலாம். வ வர முடிகிற தொண்டர்கள் வந்து அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த அன்னதான பணிகள் என்னென்ன இருக்குன்னா, வர்ற பக்தர்களை வரிசைப்படுத்துறது, வர்ற பக்தர்களுக்கு உணவு வழங்குறது, கிரவுண்டை பிரித்து வைக்கிறது. ரெண்டு மூணு கிரவுண்ட் அவங்க பிரிக்கிறாங்க. அந்த மக்களை வந்து தனித்தனியாக உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு குடி தண்ணீர் கொடுக்கறது, கை கழுவுற ஏரியா வந்து செட் பண்ணி வைக்கிறது, அப்போ அவங்க வச்சிருக்க தட்டுகளை சேகரிக்கிறது, குப்பையை ஒழுங்குபடுத்துறது, இது மாதிரி பல பணிகள் இருக்குது. இதுக்கு தம்ம தொண்டர்கள் அனைவரும் வந்து இதில் கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அடுத்த பணியாக வந்து தேரோட்டம் அன்னைக்கு காலையில் தேர் கிளம்பும் போது தடி போடுறவங்களுக்கும் வடம் பிடிச்சி இழுக்கிறவங்களுக்கும் தண்ணீர் கொடுக்குற ஒரு இது நடக்குதுங்க. இதில் வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி யாருனாலும் கலந்துக்கலாம். ஆண்கள் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து இந்த இயக்கம் சார்பாக வந்து டிஷர்ட் கொடுப்பாங்க, உள்ள சக சர்வசாதாரணமாக உள்ளே போயிட்டு வர்றதுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல். பெண்களுக்கு வந்து ஐடி கார்டு இல்லைன்னா பேட்ச் தருவாங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தருவாங்க ஆலய பாதுகாப்பு சார்பாக. அதனால் நம்ம இந்த இதில் வந்து இப்போ வடம் பிடிக்கிறவங்களுக்கும் சரி தடி போடுறவங்களுக்கும் தண்ணீர் கொடுத்து உதவணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த பணிகள் என்ன இருக்குன்னா, இது நம்ம தேரோட்டம் அன்னைக்கு காலையில் தேர் கிளம்பும் போது முதலவி முதல் உதவி பண்ணுறாங்க இவங்க. சின்ன சின்ன அடிபட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே தேருக்கு முன்னாடியும் சரி தேருக்கு பின்னாடியும் சரி ஆலய பாதுகாப்பு சார்பாக வந்து முதலுதவி வண்டிகள் இருக்கும். இது வந்து இன்னொரு பணிகளாக கருதப்படுது. அடுத்த பணி என்னென்னா, பிளேட் போடும்போது நாலு முக்குகள்லையும் வந்து தேர் திரும்பும் போது பிளேட் போட்டு தேரை திருப்புறதுக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த பணிகள்லையும் வந்து பல அன்பர்கள் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அது போக தேர் திருவிழாக்கு முதல் நாள் வந்து மாவிலை தோரணம் கட்டுறாங்கங்க. நாலு ரத வீதி முழுக்கவும் மாவிலை தோரணம் கட்டுறாங்க. இதுக்கும் வந்து தொண்டர்கள் வந்து கலந்து இந்த தேர் திருவிழா வந்து சிறப்பிச்சு தரணும்னு கேட்டுக்கிறோம். அது போக நான்கு ரத வீதிகள்லையும் அன்னைக்கு ந முந்தின நாள் நைட்டு பெண்கள் அனைவரும் வந்து கோலமிட இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடக்குது. இந்த பல நிகழ்வுகளையும் வந்து அனைத்து அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு சுவாமி அம்பாள் இறையருள் பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.